ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர நரலை போற்றி. மேசராசி நேயர்களுக்கு வணக்கம். மேசராசிக்கு லாபஸ்தானம் நல்லா இருக்குது. பதினொன்றாம் இடம் பதினொன்றாம் இடத்துல புதன் ராகுவோடு சேர்ந்து இருக்கிறாரு. பொதுவாக மேசராசிக்கு புதன் பலவீனம் அடையும் போதெல்லாம் நல்ல பலன்கள் இருக்கும். ஏன்னா மேசராசிக்கு புதன் வந்து ஆறு கூடியவன், ரணருண ரோகஸ்தானாபதி. இப்போ அவர் வந்து ராகுவோடு சேர்ந்து கொஞ்சம் இயல்பு நிலை இழக்கிறாரு. கெட்டவன் கெட்டிடின் கெட்டிடும் ராஜயோகம். மேசராசிக்கு வந்து புதன் வந்து அறிவிக்கப்பட்ட எதிரி, ராசிநாதனுக்கு எதிரி. அதனால் புதன் வந்து தான் வீட்டுக்கு மறைகிறாரு. தான் வீடு ஆறாம் வீடு கன்னிக்கு ஆறாம் வீட்டில் மறைஞ்சு ஒரு என்ன சொல்கிறது, மறைமுகமாக நல்ல பலன்களை கொடுப்பாரு. கெடு பலன்களை நீக்கி நல்ல பலன்களை கொடுப்பாரு. இந்த காலகட்டம் மேசராசிக்கு மிகச்சிறப்பாக பறிக்கப்படுகிறது. வருகிற ஏப்ரல் ஒன்பதாம் தேதி வரைக்கும் இந்த நிலைமை நீடிக்கும். ஏப்ரல் ஒன்பதாம் தேதி வரைக்கும் அவர் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல ராகுவோட சேருவார், வக்கரம் அடைவார். அப்புறம் வக்கர நிவர்த்தி அடைஞ்சு ராசிக்கு பத்தாம் இடத்தை நோக்கி வருவார். ராசிக்கு இப்போ பதினொன்றாம் இடத்துலேருந்து பன்னெண்டாம் இடத்தை நோக்கி வருவார். ஓகே நேர்களே, ஸோ புதனுடைய நிலைப்பாடு இப்படி இருக்குது. அதுவோ புதன் சுக்கிரன் ராகு மூணு பேரும் சேர்ந்து ராகு சுபத்துவப்படுத்துகிறாங்க. இந்த மூணு கிரகங்களுமே வந்து குரு பார்வைக்கு வராங்க. இது ஒரு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. புதன் ராகு சுக்கிரன் இது வந்து ஒரு ம அளப்பரிய யோகத்தை கொடுக்கும், பிரம்மாண்டத்தை கொடுக்கும். சுக்கிரன் ராசிக்கு ரெண்டு ஏழு கூடவன், தன குடும்ப ஸ்தானாபதி, கலஸ்தர ஸ்தானாபதி. குடும்பத்தில் ஒரு இணக்கம் இருக்கும், கணவன் மனைவி உறவில் ஒரு புரிதல் இருக்கும். ராகு சுபத்துவம் அடைகிறார், ஒரு பிரம்மாண்டம் இருக்கும், லாபம் வந்து பல மடங்கு இருக்கும். அதாவது எப்படி ராஜயோகம் ரொம்ப பலமாக வரும். ஏன்னா ரெண்டு கிரகங்களுமே புதன் கெட்டு சுக்கிரன் வந்து அங்கே சுபத்துவம் வராரு, குரு பார்வையில் ராகு சுபத்துவம் வராரு. ஸோ கெட்டவன் கெட்டுட்டார், புதன் கெட்டு அங்கே வந்து கெட்டிடும் ராஜயோகம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. புதன் ராகு இணைவு வந்து ஒரு ஸ்ரீபதி யோகத்தை கொடுக்கும். புதன் சுக்கிரன் இணைவு ஸ்ரீபதி யோகம், லட்சுமி நாராயண யோகத்தை கொடுக்கிறது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. பொறுமையாக பாருங்கள், பலன்களை சொல்கிறேன். இதில் ஒரு சின்ன ஒரு வழிபாடை சொல்கிறேன், அதையும் செய்யுங்க. ஏன்னா புதன் சுக்கிரன் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால மகாலட்சுமி நினச்சி ஒரு சின்ன வழிபாடு பண்ணிட்டீங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். அது நாலு கிழமை நட்சத்திரம் சொல்கிறேன் பாருங்கள். சின்ன சின்ன காரியங்கள் பண்ணிங்கன்னா மேசராசிக்கு பெரிய பெரிய பலன்கள் கிடைக்கும். ஏன்னா இப்போ ஏழரை சனியில் இருக்கீங்க. ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சுயசாரத்திலே போகிறாரு. ராசிக்கு பத்து பதினொன்று கூடையவன் தான் சுயசாரத்தில் போகிறதுனால தொழில் வியாபாரத்தில் சில நஷ்டம் இருக்கும். சரியா? மகர ராசி நேயர்களுக்கு ஜனன ஜாதகத்தில் சனி பகவான் சரியில்லாதவர்களுக்கு இப்போ ரொம்ப கூடுதல் அழுத்தமாக இருக்கும். ஜனன ஜாதகத்தில் எப்படி சார் சனி பகவான் சரியில்லை அப்படின்னு பார்த்தோம்னா, உங்கள் ராசிக்கு சனி பகவான் ராசியில் இருக்கக்கூடாது, ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடாது, நாலாம் இடத்துல இருக்கக்கூடாது, ஏழாம் இடத்துல இருக்கக்கூடாது, எட்டாம் இடத்துல இருக்கக்கூடாது, பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடாது. ஸோ ராசியில் ராசி ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு இந்த ஆறு இடத்துல சனி பகவான் இல்லாமல் பிறக்கிறவங்களுக்கு ஏழரை சனி அந்த அளவுக்கு பெருசாக பாதிக்காது. உங்கள் ஜாதக புக்கள் இதெல்லாம் நீங்கள் பார்க்கணும். ஏன்னா இன்னும் அடுத்து வருகின்ற ஒரு ஆறு வருட காலத்துக்கு, ஆறு வருடத்துக்கு மேலாக ஆறரை வருஷ காலத்துக்கு சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் தான் மேசராசி இருக்க போகிற, ஏழரை சனி இருக்க போகுது. ஸோ நீங்கள் வந்து உங்கள் ஜனன ஜாதகத்தை நல்லா தரவாக செக் பண்ணிக்கோங்க. அதுபோக சனி மகாதிசை நடக்கிறவங்க ஜாதகத்தை நல்ல ஜோசியர் கூட செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஏழரை சனியும் சனி மகாதிசையும் சேர்ந்து நடக்கும்போது பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். லக்கணத்துக்கு ஏற்ற மாதிரி பிரச்சனை இருக்கும். குறிப்பாக மேசராசியில் வந்து கடக லக்கணம், சிம்ம லக்கணம், விருஷிக லக்கணம், மேச லக்கணம், இந்த நாலு லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சனி மகாதிசை வந்து ரொம்ப டார்ச்சரை கொடுக்கும். நீங்கள் நினைப்பீங்க, என்னடா இவன் புதனையும் சுக்கிரனையும் பற்றி பேச ஆரம்பித்தான், சனி பகவானை பற்றி பேசுகிறானேன்னு. ஏன்னா இப்போதைக்கு உங்க உங்களுக்கு ராசிக்கு வந்து சனி பகவான் தான் டார்கெட்டு. அவர் தான் வந்து ரொம்ப முக்கியமானவராக இருக்கிறாரு. ஏன்னா அவர் தான் நீடித்து பலன்களை கொடுப்பார். வருடக்கோள் அல்லவா, ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை மாறுவார். இந்த புதன் சுக்கிரங்கள்லாம் மாதத்துக்கு ஒரு தடவை மாறிட்டு போயிடுவாங்க. அது எப்படின்னா நிலையில்லாமல் கொடுப்பாங்க, நிலையில்லாமல் கெடுப்பாங்க. அதாவது இவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் எப்படி இருக்கும்னா ஃபிக்ஸ்டாக இருக்காது, மாறிக்கிட்டே இருக்கும், ரோலிங்கிலேயே இருக்கும், நகண்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் சனி பகவான் அப்படி கிடையாது. ரெண்டரை வருஷமாக சாலிடாக ஃபிக்ஸ்டாக நிற்பார். அதுக்காக தான் அவரை நான் கொஞ்சம் இம்பேக்ட் கொடுத்து சொல்கிறேன், அழுத்தி சொல்கிறேன். அதனால் ஜனன ஜாதகத்தில் நான் சொன்ன அமைப்பில் சனி பகவான் இருக்க பிறந்தவர்கள், சனி மகா திசை நடக்கிறவங்க ஜனன ஜாதகத்தை செக் பண்ணுங்கள். அதுபோக செவ்வாய் திசையில் சனி புத்தி, ராகு திசையில் சனி புத்தி நடக்கிறவங்களும் ஜனன ஜாதகத்தை செக் பண்ணிக்கிட்டு சனி பகவான் நிலைப்பாடுக்கு ஏற்ற மாதிரி பரிகார வழிபாடு செய்யணும். இதெல்லாம் சூட்சும வழிபாடு. நம்ம சுய ஜாதகத்தில் எப்படி இருக்கிறாரு, என்ன புத்தி நடக்குது, அதை முதல் தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ குறிப்பாக ராகு திசை நடக்கும். ராகு திசையில் வந்து சனி புத்தியில் சனி அந்தரம் ராகு அந்தரம் ஒரு மாத கணக்கில் நடக்கும். ஒரு அஞ்சாறு மாதம் நடக்கும். ரொம்ப டார்ச்சராக இருக்கும். சரியா, வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு டார்ச்சராக இருக்கும். ஆளை போட்டு அப்படியே அமைக்கிறோம். அவங்கெல்லாம் வந்து என்னென்னா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற வழிபாடு பண்ணணும். இதெல்லாம் தெரியணும். சும்மா அந்த பொது வெளியில் வீடியோ கேட்குறது, ராசி பலன் கேட்குறதெல்லாம் ஒரு மனசாந்திக்க தான். தனி ஒரு மனிதனுக்கு அது எப்படி இருக்குன்னு செக் பண்ணிக்கணும். இருப்பினும் இந்த கோச்சார பலன்கள் சப்போர்ட் பண்ணும். ரைட் நேயர்களே, இப்போ பலன்கள் எப்படி சார் இருக்குது? புதன், சுக்கிரன், ராகு பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கிறது. ஒரு கைராசி இருக்கும், முகராசி இருக்கும், தொட்டக்காரியம் தொடங்கும். சுப செலவு கொஞ்சம் இருந்துட்டு தான் இருக்கும். சரியா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உத்தியோகத்துக்கு போகிறவங்களுக்கு நல்ல விதமாக இருக்கும். குறிப்பாக கணக்கு சம்மந்தப்பட்ட உத்தியோகங்கள், ரிட்டன் ஒர்க்கு, கதை கட்டுரை எழுதுகிறவங்க, டேபிள் ஒர்க் பார்க்குறவங்க, சிஏ, ஆடிட்டர், அக்கௌண்டன்ட் முடித்தவங்க, வருமானத்துறை, ஐடி டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். வக்கீல் வேலை பார்க்குறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். கலை கலை கவிதை சம்மந்தப்பட்டவங்க, இயல் இசை நாடகம், திரைப்படம் இவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். வருவாய் பல மடங்கு இருக்கும். லாபஸ்தானம் வளர்க்குறதுனால பல தொழிலும் பண்ணுவங்க, கைத்தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். மல்டி லெவல் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. திடீர் பண வரவு இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மேத்தமெட்டிக்ஸ் படித்தவங்க, ஐடி டிபார்ட்மெண்ட்டில் இருக்கவங்க, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. வாத பிரதிவாதங்கள், அதாவது வக்கீல் வேலை, பட்டிமன்ற நடுவர்கள், இவங்களுக்கு நல்லாயிருக்கும். போட்டி பந்தயத்தில் நல்ல ஒரு லாபம் இருக்கும். நல்லா இருப்பீங்க. கெட்டவன் கெட்டிடின் கிட்டிடும் ராஜயோகம். மூணு ஆறு குடையவன் மூணாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். இளைய சகோதர விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். உங்கள் தம்பி தங்கச்சியால் புகழ்ச்சி அடைவீங்க. அவங்க பேரை சொல்லி பெருமைப்படுவீங்க. அதுபோக தைரியம் இருக்கும். மூணாம் மூணு கூடையவன் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறனால முயற்சி தான் மெய்வருத்த கூலி தரும். எந்த அளவுக்கு எஃபெக்ட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பணம் இருக்கும். அதுபோல் ஆறு கூடையவன் ஆறுக்கு ஆறாம் இடத்துல மறைறதுனால கடன் பிரச்சனை தீரும். கடனை சீக்கிரம் கொடுத்துருவீங்க. யார்கிட்ட கடன் பட்டிருந்தீங்கன்னா அது சீக்கிரம் அடைக்கிறதுக்கு வழி வரும். உங்ககிட்ட கடன் வாங்கினாலும் அந்த பணத்தை கொடுத்துட்டு போயிடுவாங்க. எதிரியோட தொல்லை குறையும். சரியா? குறிப்பாக அரசியல்வாதிகளுக்கு நல்ல காலமாக பார்க்கப்படுகிறது. அரசியல்வாதினே நல்ல நான் வருது. சூரியன் ராசிக்கு பத்தாம் இடத்துல நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. இருப்பினும் செவ்வாய் கூட சேர்ந்து இருக்கிறதுனால, எட்டு கூடையும் கூட சேர்ந்து இருக்கிறதுனால அரசு சம்மந்தப்பட்டவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வருகிற பிப்ரவரி பதிமூணாம் தேதி வரைக்கும். அதுக்கப்புறம் சூரியனும் வந்து ராசிக்கு பதினொன்றாம் இடத்துக்கு வந்துடுவார். சரியா? அது கிரகணத்துக்கு வரும். அதுக்கு தனியாக வீடியோ போடுறேன். எல்லாத்தையும் இதில் போட்டு நம்ம மிங்கிள் பண்ண வேண்டாம். இருப்பினும் சூரியன் ராசிக்கு பத்து பதினொன்றாம் இடம் வருது. நல்ல அமைப்பு தான். சரியா? யோகம் இருக்கும். அரசாங்கம் அரசு வழி தொடர்பில் நல்ல யோகம் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒரு நாலஞ்சு நாளைக்கு மட்டும் கவனமாக இருக்கணும். இந்த தை கடைசி, இன்றைக்கி தை கடைசி ஆயிடுச்சு. தை வந்து இருபத்தி ஏழு மாசி மாதம் வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மாசி ஒன்றாந்தேதி ராசிக்கு பதினொன்றாம் இடத்துக்கு வந்துடுவார். ஸோ செவ்வாய் சூரியன் தனிச்சு பத்தாம் இடத்துல இருக்கனால அரசு வழியில் அரசாங்க காரியத்தில் சில இது இருக்கும். என்னென்னா கான்ட்ரவர்சன், எமோஷன் ஆகிறது, கோபப்படுறது இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் தவிர்த்துட்டிங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். ஓகே நேயர்களே, இப்போதைக்கு வந்து பதினொன்றாம் இடம் வளர்த்து இருக்கிறதுனால மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நல்லாவும் இருப்பீங்க. சரியா? சுக்கிரன் நல்ல பலன்களை கொடுப்பார். குரு பார்வைக்கு வராரு. ஸ்தான பலம் பெற்று ராகு கூட சேர்றதுனால ராகு சுக்கிரன் புதன். ராகு வந்து என்ன பண்ணுவாருன்னா கர்மத்தை தூண்டுவார். புதனையும் சுக்கிரனையும் டியூன் பண்ணி விடுவார். புதனை தூண்டுறதுனால என்னென்னா நல்ல அறிவுபூர்வமாக இருப்பீங்க, ஆராய்ச்சி பூர்வமாக இருப்பீங்க, வித்தை அதிகமாக இருக்கும், ஞாபக சக்தி நல்லாயிருக்கும், எதையும் யோசனை பண்ணி சிறப்பாக செய்வீங்க. சுக்கிரனை டியூன் பண்ணுறதுனால குடும்பத்தில் பணப்பழக்கம் இருக்கும், கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும், பெண்கள் விஷயத்துலேயும் நல்லா இருக்கும். பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆண்கள் வந்து பெண்கள் விஷயத்தில், வெளி வட்டார பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பெண்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா பெண்களுக்கு வந்து செவ்வாய் வந்து ராகு கூட சேர்ந்தால் தான் பெண்களுக்கு சில பிரச்சனை வரும். பொதுவாக ஆணுக்கு வந்து பெண் உறவை குறிக்கும் போது சுக்கிரனை பார்க்கணும். நீங்கள் ஒரு ஆணாக இருக்கிறீங்க, பெண்கள்கிட்ட உங்களோட பழக்க வழக்கம் எப்படி இருக்குன்னா உங்கள் உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரனை பார்க்கணும். நீங்கள் பெண்ணாக இருக்கிறீங்க, ஆண்கள்கிட்ட எப்படி பழகுவீங்க வைவீங்க அப்படின்னு பார்க்குறதுக்கு வந்து செவ்வாயை பார்க்கணும். ஸோ ராகு செவ்வாய் சாரி செவ்வாய் சுக்கிரன் ராகுகிட்ட சம்மந்தப்படும் போது எதிர் தரப்பினர்கிட்ட நம்ம கொஞ்சம் வீக் ஆயிடுவோம். இது வந்து என்றைக்கும் உள்ளதான். அதன்படி ஆண்களுக்கு மேசராசி ஆண்கள் பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அறிமுகம் இல்லாத பெண்கள்கிட்ட பழக வேண்டாம். யார்கிட்டையும் உங்கள் தேவையில்லை கொடுக்க வேண்டாம். இந்த ஃபேஸ்புக்கு, ட்விட்டர் இதிலெல்லாம் உங்களுடைய தனிப்பட்ட விஷயத்தை ரொம்ப ஷேர் பண்ண வேண்டாம். ஓகே, அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே ஆள் நல்லா வசீகரமாக இருப்பீங்க, மதிநுட்பம் இருக்கும், பண வசதி இருக்கும், தேவைக்கு மேலே பணம் வரும், வண்டி வாகனம் வாங்குறதுக்கு யோகம் இருக்குது. சரியா? வீட்டில் இருக்கிற பைக்கு காரை கொடுத்து புதுசாக வாங்குவீங்க. விவசாயம் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும், பூமி விருத்தி இருக்கும், ரியல் எஸ்டேட், பில்டிங் கான்ட்ராக்ட் இவங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக வந்து அதிர்ஷ்டம் பல வகையில் வரும். ஜவுளி கடை வச்சுருக்கிறவங்க, டெக்ஸ்டைல் மில் வச்சுருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். அதுபோக பாத்திர கடை, கலைப்பொருட்கள் சம்மந்தப்பட்ட கடை, வாசனை திரவியங்கள், கலைப்பொருட்கள், காதி கிராஃப்ட், இது மாதிரி நிறைய சொல்லிட்டு போகலாம். கண்கவர் கலைப்பொருட்கள் உள்ள இடங்கள், டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு, பெரிய மாலில் வேலை வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம் மிக சிறப்பாக இருக்கும். நல்லாவும் இருப்பீங்க. சரியா? மெக்கானிக்கல் ஆட்டோமொபைல் நல்லபடியாக தான் வரும். வாகனம் சம்மந்தப்பட்ட வேலை, அதுக்கு இன்சூரன்ஸ் கொடுக்குறவங்க, ஒர்க்ஷாப் வச்சுக்கிறவங்களுக்கு மிக சிறப்பாக இருக்குது. பிற ஸ்திரீகளோட நேசம் இருக்கும். இதை தான் சொன்னேன். பிற ஸ்திரீனா என்ன? பெண்கள். பிற பெண்கள் மேலே அட்ராக்ஷன் இருக்கும். இந்த ராகு சுக்கிரன் பதினொன்றாம் இடத்துல இருக்கனால பெண்கள் மேலே போகம் அதிகமாக இருக்கும். ஒன்றை காட்டிலும் இன்னொன்று, இன்னொன்று காட்டிலும் இன்னொன்று பெட்டராக தெரியும். சில ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா திருப்தி அடைய மாட்டாங்க. அதாவது எப்படின்னா ஒன்றை காட்டிலும் ஒன்று பெட்டர் இருந்துக்கிட்டே இருக்கும். சாய்ஸஸ் வந்து அதிகமாக இருக்கும். அதெல்லாம் தவிர்த்து வரணும், சிக்கலில் போய் விட்டுரும். சரியா நேரில்? ஏன்னா ராசிக்கு ஏழு கூடியவன், ஏழு கூடியவன் பதினொன்றாம் இடத்துல இருக்கனால தாம்பத்திய வாழ்க்கையில் எக்ஸீடாக போகிற மாதிரி இருக்கும். அதனால் ஆண்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பெண்களும் மனதுக்குள்ள ஒரு எண்ணத்தை போட்டுருக்கணும். ஏன்னா பெண்கள் மேக்ஸிமம் ஒரு சேஃப்டியாக தான் இருப்பாங்க. பெண்கள் எப்பயுமே ஒரு வட்டம் போட்டு தான் வாழ்வாங்க. ஆண்கள் தான் கொஞ்சம் அலைபாவாங்க. இது இயற்கையில் உள்ளதான், அந்த அமைப்பே அப்படி இருக்குது. சரியா? அதனால் அதுக்குள்ளே ரொம்ப போய் போக வேண்டாம். நான் ஒரு எச்சரிக்கை உணர்வாக சொல்கிறேன், கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி தொட்ட காரியம் தொடங்கும். காரிய அனுகூலவுக்கும் காரிய ராசிக்கும் நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நல்லா படிச்சிருப்பீங்க. படித்தவர்கள் நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. ஜோதிடர், ஆராய்ச்சி சம்மந்தப்பட்டவங்க, சாஸ்திரிகள் இவங்களுக்கு நல்லா இருக்கும். எந்த ஒரு வழக்கு இருந்தாலும் பரிபூர்ண வெற்றி கிடைக்கும். கோர்ட்டு கேஸில் வந்து வழக்கு இருந்துச்சுன்னா அதில் நீங்கள் சக்ஸஸ் ஆவீங்க. நண்பர்கள் பல வகையில் உதவுவாங்க. நண்பர்களால் நல்லா ஏற்றம் இருக்கும். கெட்டவன் கெட்டிடன் கெட்டிட ராஜயோகம். எதிரிகள் கூட உங்களுக்கு நண்பர் ஆயிடுவாங்க. எதிரிகள் கூட மனம் திருந்தி, ஆஹா மேசராசிக்காரங்க ரொம்ப நல்லவங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு மனம் திருந்திருவாங்க. தேவையான சமயத்தில் பண வசதி கிடைக்கும். சரியா? உடன் பிறந்தவர்களோட ஆலோசனை இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. உடன் பிறந்தவர்களால் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். எல்லாத்துக்கும் வழியை சென்று ஒரு யோகம் இது பண்ணுவீங்க, ஹெல்ப் பண்ணுவீங்க. நீங்களாக போய் பிறருக்கு போய் என்ன ஏதுன்னு கேட்டு உதவி பண்ணுவீங்க. அதனால் பிறருடைய அனுக்கிரகம் கிடைக்கும். தானும் மகிழ்ந்து பிறரும் மகிழ வைப்பீங்க. திடீர் யோகம் இருக்கும். போட்டி பந்தயத்தில் திடீர் யோகம் இருக்கும். அதிர்ஷ்டம் பல வகையில் கை கொடுக்கும். சரியா நேயர்களே? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நான் மேசராசிக்கு ஏற்கனவே நான் சில லக்கி நம்பர்லாம் சொல்லியிருந்தேன் நான். சரி, அந்த நம்பரும் இந்த காலகட்டத்தில் நல்லாயிருக்கும். இந்த லக்கி டேஸ் எல்லாமே இந்த காலகட்டத்தில் மிக சிறப்பாக இருக்கும். அதை வந்து நான் திருப்பி வேணால் ஒரு ரவுண்ட் சொல்கிறேன். ஏற்கனவே நான் போட்டிருந்தேன் உங்களுக்கு மேசராசிக்கு வந்து அதிர்ஷ்டம் தரும் எண்கள் அதெல்லாம் சொல்லியிருந்தேன். அதை வந்து மறுபடியும் நான் சொல்கிறேன். அது இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கும். ஏன்னா திடீர் யோகம் வரும், திடீர் லாபமும் இருக்கும். அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே அந்த இது போட்டிருந்தேன், அதிர்ஷ்டம் தரும் தெய்வம் தரும் lucky numbers and lucky டேஸ்னு. அந்த லிங்கை வேணால் இதில் நான் என்க்ளோஸ் பண்ணுறேன் டிஸ்கிரிப்ஷனில், அதையும் பாருங்கள். குறிப்பாக சொல்கிறேன், அசுபதி நட்சத்திரம், கேதுவி நட்சத்திரம் நல்லா இருக்குது. கேது சுபத்துவமாக தான் இருக்கிறாரு. உங்களுக்கு குருபலம் உள்ள நாட்கள். குருபலம்னா என்ன? பணம் அதிகமாக வரும். அதாவது பணம் பல்காக வர நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து குருபலம் உள்ள நாட்கள் அப்படி பார்த்தோம்னா பிப்ரவரி பதினாலு, பிப்ரவரி இருபத்தி மூணு. சரியா? இந்த ரெண்டு நாட்கள் வந்து மிகச் சிறப்பாக இருக்கிறது. அடுத்து வந்து பரணி நட்சத்திரத்துக்கு பரணி நட்சத்திரத்துக்கு பிப்ரவரி பதினஞ்சு, பிப்ரவரி இருபத்தி நாலு.
கிருத்திகை நட்சத்திரம் பிப்ரவரி பதினாறு, பிப்ரவரி இருபத்தஞ்சு இந்த நாட்கள் அன்றைக்கெல்லாம் உங்கள் பணம் பல மடங்கு வரும். நான் மறுபடியும் சொல்கிறேன், அசுபதி நட்சத்திரத்துக்கு வந்து பிப்ரவரி பதினாலு, பிப்ரவரி இருபத்தி மூணு, பரணி நட்சத்திரத்துக்கு பிப்ரவரி பதினஞ்சு, பிப்ரவரி இருபத்தி நாலு, கார்த்திகை நட்சத்திரத்துக்கு பிப்ரவரி பதினாறு, பிப்ரவரி இருபத்தஞ்சு. இந்த இந்த நாளில் வந்து அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். அது போட்டியில் வரலாம், பந்தயம் வரலாம், பரிசாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். சரியா? உங்களுக்கு கண்டிப்பாக அன்றைக்கி லக்கு எடுக்கும். அன்னைக்கு தேதிக்கு மட்டும் அடிங்க. கெட்டவன் கெட்டிடும் ராஜயோகம். இந்த நாட்களில் வந்து கண்டிப்பாக பணம் பல மடங்கு வரும். சரியா? நான் அப்படியே தப் தம்மையில் போடுறேன். கெட்டவன் கெட்டிடும் ராஜயோகத்தால் இந்த ரெண்டு இந்த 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 நாட்களில் பணம் பல மடங்கு வரும் அப்படின்னு போடுறேன், பாருங்கள். சரியா? கெட்டிட ராஜயோகத்தால், ஏன்னா தம்மையில் தான் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இந்த நாட்களில் பணம் பல மடங்கு வரும், மலை போல் குவியும், பல மடங்கு வரும், வெள்ளமாய் வரும். ஏதோ ஒரு அட்ராக்டாக போடுறேன். ஏன்னா இன்றைக்கி மக்கள் மத்தியில் எப்படி இருக்குன்னா, கண்டென்ட்டு நம்ம வேத ஜோதிடத்தில் வாய்ப்பாடின்படி கிரக நிலையில் ஆராய்ச்சி பேசுறதை காட்டிலும் தம்மையில் கவர்ச்சியாக போடணும். அந்த கவர்ச்சிக்கு தாங்க இடம் இருக்குது. கவர்ச்சின்னு இருந்தால் டக்குன்னு அது வந்து எடுபடுது, சரியாக ரீச் ஆகுது. ஸோ நானும் கொஞ்சம் கமர்ஷியலாக போடுறேன், பாருங்கள். இருந்தாலும் நான் வேத ஜோதிடத்தை விட்டு வெளியே வர மாட்டேன், இல்லாததெல்லாம் சொல்ல மாட்டேன். இதை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். நான் சொல்கிற டேஸ் எல்லாம் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு lucky numbers, லக்கி நம்பரையும் சொல்லிடுறேன். லக்கி நம்பர் வந்து இந்த பிப்ரவரி மாதம் அசுபதி நட்சத்திரத்துக்கு நாலாம் நம்பர். சரியா? அசுபதி நட்சத்திரத்துக்கு நாலாம் நம்பர். நாலாம் நம்பர்னால் நீங்கள் வந்து நாலாம் நம்பர் கூட்டுத்தொகையில் எடுக்கலாம். பதிமூணு, முப்பத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, நாற்பது, சரியா, முப்பத்தி ஒன்று இப்படி எடுத்துக்கலாம். நானூறு இப்படி கூட எடுத்துக்கலாம். அது கடைசி வந்து அதோடைய உயிர் மெய் எண் கடைசி வந்து நாலுன்னு முடியணும். அடுத்து வந்து பரணி நட்சத்திரத்துக்கு, பரணி நட்சத்திரத்துக்கு அஞ்சு, சரியா, நம்பர் அஞ்சு. அஞ்சுனா எப்படி சார் அப்படின்னா இருபத்தி மூணு, பதினாலு, நாற்பத்தி ஒன்று இப்படி எடுத்துக்கலாம். ஐம்பதுன்னு எடுத்துக்கலாம். ஸோ பரணி நட்சத்திரத்துக்கு அஞ்சாம் நம்பர். கிருத்திகை நட்சத்திரத்துக்கு வந்து ஏழாம் நம்பர். ஏழாம் நம்பர்னால் பதினாறு, இருபத்தஞ்சி, முப்பத்தி நாலு, நாற்பத்தி மூணு அப்படின்னு எடுத்துக்கலாம். அந்த கூட்டுத்தொகை வந்து ஏழுன்னு முடியணும். ஸோ லக்கி நம்பர் வந்து உங்களுக்கு வந்து இந்த பிப்ரவரி மாதத்துக்கு அசுபதி நட்சத்திரத்துக்கு நாலாம் நம்பர், பரணி நட்சத்திரத்துக்கு அஞ்சாம் நம்பர், கிருத்திகை நட்சத்திரத்துக்கு ஏழாம் நம்பர். இது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும், உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ஓகே நேயர்களே, இப்போ வந்து வழிபாடு என்ன சார் வழிபாடு அப்படின்னா பெருமாள் வழிபாடை தான் பண்ணணும். பெருமாள் புதன் சேர்ந்திருக்கனால மகாலட்சுமி வழிபாடை பண்ணணும். வெள்ளிக்கிழமை பண்ணலாம். வருகிற பதிமூணாம் தேதி வீட்டில் கூட பண்ணலாம். என்ன சார் எப்படி பண்ணணும் சார் அப்படின்னா ஒன்றும் கிடையாது. அது மண் கலையம் வாங்கிக்கோங்க. கிளியாஞ்சட்டி, அந்த படத்தை கூட இதில் நான் அனுப்புகிறேன் நான். மண் கலையம் இல்லைன்னா பெரிய கிளியாஞ்சட்டி, அகல் விளக்கு போடுவோம்ல பெரிய கிளியாஞ்சட்டி, அதை வாங்கிக்கோங்க. அதில் ஒரு ஐம்பது கிராம் வெண்கடுகு போடுங்க. வெண்கடுகு வச்சுட்டு ஒரு பச்சை கற்பூரம் ஒன்று வச்சுருங்க. ஆறே ஆறு ஏலக்காய் வைங்க. ஆறு ஏலக்காய் வந்து சுக்கிரனுக்கு, சுக்கிரனுடைய ஆதிக்க எண் ஆறு. இது வந்து வர வெள்ளிக்கிழமை ஏப்ரல் பதிமூ பிப்ரவரி பதிமூணாம் தேதி, சரியா, அன்றைக்கி பூராட நட்சத்திரமும் வருது. உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இந்த அமைப்பு வருது. பாக்கியலட்சுமி யோகம் இருக்கும்.
இந்த வீடியோ இன்றைக்கி கிடச்சிரும், இன்றைக்கி கிடச்சிரும். இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை கிடச்சிரும். ஸோ உங்களுக்கு புதன் வியாழன் ரெண்டு நாள் இருக்குது. வெள்ளிக்கிழமை நைட்டில் தான் செய்ய சொல்கிறேன். ஒன்றும் இல்லை, கடையில் போய் நாட்டு மருந்து கடையில் இல்லைன்னா பலசர கடையில் ஐம்பது கிராம் வெண்கடுகு, ஆறு ஏலக்காய், ஒரு சின்ன பச்சை கருப்புற துண்டு, ஒரு ஒரு பெரிய அகல் விளக்கு, ச அகல் விளக்கு, பெரிய அகல் விளக்கு, சரியா? சின்ன அகல் விளக்கு இல்லை, பெரிய அகல் விளக்கு, அதில் தான் அதை போட முடியும். அதில் போட்டுட்டு அப்படியே அந்த பொருளை வச்சுருங்க. நைட்டில் வந்து நீங்கள் வந்து பூஜை பண்ணுங்கள். என்ன சார் பூஜை பண்ணணும் அப்படின்னா, விநாயகர் படம் இருக்கணும், விக்ன கணபதி படம் இருக்கும். அது மேசராசிக்குன்னு ஒரு விநாயகர் இருக்கிறார். அந்த படத்தை வ படம் வேணும்னா என்கிட்ட கேட்டு வாங்கிக்கோங்க. இல்லை சார் அப்படின்னா வீட்டில் இருக்க விநாயகரை வச்சுக்கோங்க. லக்ஷ்மி, லக்ஷ்மி என்ன லக்ஷ்மினா மேசராசிக்கு வந்து அஷ்டலக்ஷ்மி தான். ஏன்னா அஷ்டலக்ஷ்மி படத்தை வைக்கிறது மிகச்சிறப்பு. லக்ஷ்மி படம். அடுத்து வந்து உங்கள் சரஸ்வதி, தேவி கருமாரியம்மன், உங்கள் பிடிச்ச படத்தெல்லாம் வைக்கலாம். குலதெய்வம், இஷ்ட தெய்வம் எல்லா படத்தையும் வைக்கலாம். சரியா? அதை வைக்கிறது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுவும் இப்போ அதுலேயும் ஒன்று சொல்கிறேன், உங்களுக்கு வந்து இந்த மாதம் யோகம் கொடுக்குற தெய்வங்கள் அப்படி பார்த்தோம்னா அசுபதி நட்சத்திரத்துக்கு வந்து அன்னை ஆதிபராசக்தி தேவி கருமாரியம்மன் வச்சுக்கலாம். பரணி நட்சத்திரத்துக்கு வந்து பெருமாள் தான். கிருத்திகை நட்சத்திரத்துக்கு வினா விநாயகர் பெருமான். சரியா? ஸோ மூணு நட்சத்திரத்துக்குமே இந்த பிப்ரவரி மாதம் அதிர்ஷ்டம் கொடுக்குற தெய்வங்கள் வந்து மூணு தெய்வங்கள். யார் யார்? அசுபதிக்கு வந்து தேவி கருமாரியம்மன், பரணிக்கு வந்து பெருமாள், கிருத்திகைக்கு வந்து விநாயகர் பெருமான். ஸோ இந்த நட்சத்திரம் தனித்தனி நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க அந்தந்த தெய்வத்தை வச்சுக்கலாம். சரியா? ஏன்னா ஒரு ராசியில் மூணு நட்சத்திரம் இருக்குது. உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த பிப்ரவரி மாதம் அதிர்ஷ்டமான கடவுளை நீங்கள் வச்சு கும்பிட்டீங்கன்னா அதிர்ஷ்டம் பல மடங்கு வரும். இந்த தெய்வத்தை வச்சுக்கோங்க, பூஜை புனஸ்காரம் பண்ணுங்க, மகாலட்சுமி மந்திரம் சொல்லுங்கள், குபேர மந்திரம் சொல்லுங்கள். சரியா? குபேர மந்திரம் தான் மிக சிறப்பாக இருக்குது. குபேர மந்திரத்தை உங்களுக்கு நான் அனுப்புகிறேன். மகாலட்சுமி மந்திரம் ஏற்கனவே பழைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். நமஸ்தே செல்வ ரூபிணி, நமஸ்தே கமலவாசினி, தேகமே தனப்பிராப்தி நித்தியம் சித்திரப்பதமே சதா. இதை நீங்கள் சொல்லணும். சரியா? அந்த பொருட்களை வச்சிடணும். அந்த பொருட்களை எப்படி வைக்கணும்னா, ஒரு மஞ்சள் துணியை விரித்து, ஒரு தட்டு, ஒரு பித்தளை தட்டில் மஞ்சள் துணியை விரித்து அதுக்கு மேலே அதை வச்சுருங்க. அந்த கிளியாஞ்சட்டியை வச்சு அந்த பொருட்களை வச்சுருங்க. பூஜை பண்ணுங்கள், நமஸ்காரம் பண்ணுங்கள், மந்திரத்தை சொல்லுங்கள். நெய்வேத்தியத்துக்கு வந்து பால், நாட்டு சக்கரை, அது பாலை சுட வச்சு அதை ஆற வச்சுருங்க. நான் பொதுவாக இதை தான் சொல்லுவேன். எல்லா எல்லா சாமி ராசிக்குமே இதை தான் சொல்லுவேன். நீங்கள் எந்த பூஜை பண்ணாலுமே சரி, பாலும் நாட்டு சக்கரை இருந்தால் போதும். பால் வந்து சந்திரன், நாட்டு சக்கரை வந்து சுக்கிரன். எல்லா ராசிக்குமே இது வந்து ஒரு அற்புதமான படையல். சரியா? படையலுக்கு இதை வச்சோம்னா தெய்வம் ரொம்ப மகிழும். சரியா? சக்தியும் லட்சுமியும் வந்துடுவாங்க. பாலில் சக்தி இருக்கிறா, சந்திரனோட அனுக்கிரகம். சர்க்கரையில் மகாலட்சுமி இருக்கிறா. நீங்கள் சொல்கிற மந்திரத்தில் சரஸ்வதி இருக்கா. ஸோ அந்த முப்பெரும் தேவியிலும் வந்துடுவாங்க. முப்பெரும் தேவியிலும் வந்துட்டாங்களே மும்மூர்த்திகளும் வந்துடுவாங்க. மும்மூர்த்திகளும் வந்துட்டாலே முப்பத்தி முப்பத்து கோடி தேவர்களும் வந்துடுவாங்க. ஸோ இந்த ரெண்டு பொருட்கள் வந்து அனைத்து தெய்வங்களையும் இழுக்கும் உங்கள் வீட்டுக்கு. அந்த பூஜையில் வந்து அனைத்து தெய்வங்களும் கலந்துக்கிறோம். ஸோ இதை வந்து நீங்கள் வந்து இந்த லட்சுமி மந்திரத்தை சொல்லுங்கள். அடுத்து குபேர மந்திரத்தை கண்டிப்பாக சொல்லணும். ஏன்னா குபேரன் தான் அதில் வாசம் பண்ணுறாரு. சரியா நேர்களே? குபேரன் வாசம் பண்ணுறதுனால பணம் பல மடங்கு வீட்டுக்கு வரணும்னால ஓம் யாஷாக நமக, ஓம் குபேராய நமக, ஓம் வைஷ்ணவராய நமக, ஓம் தனதானியதி நமக, ஓம் தனதானியதி சுமிருதி நமக. இந்த மந்திரம் வேணுங்கிறவங்க என்கிட்ட வாங்கிக்கலாம். குபேர மந்திரம், மகாலட்சுமி மந்திரம். மந்திரத்தை சொல்லுங்கள், வேண்டுங்க, உங்கள் கஷ்டத்தை சொல்லுங்கள். இறைவா எனக்கு ராகு திசை நடக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என் பிரச்சனை தீரணும், குடும்பத்தில் பிரச்சனை தீரணும், கை கால் சுகத்தோடு இருக்கணும், தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கணும், என் பிள்ளையை கட்டி கொடுக்கணும், என் பிள்ளைக்கு குழந்தை பிறக்கணும், என் மகனுக்கு நல்ல இடத்துல வேலை கிடைக்கணும், அலைன்ஸ் வரணும், திருமணம் நல்லபடியாக நடக்கணும், நானும் நல்லபடியாக இருக்கணும். உங் உங்களுக்கு உள்ள பிரச்சனை, தனிப்பட்ட பிரச்சனை, தொழில் வியாபாரத்தில் உள்ள பிரச்சனை, என்ன பிரச்சனை இருக்கும் அட் பிரசன்ட் அதெல்லாம் சொல்லி வழிபாடு பண்ணுங்கள், மிகச்சிறப்பாக இருக்கும். வழிபாடு பண்ணிவிட்டு அந்த இதை எடுத்துருங்க. சரியா? அந்த கிளியாஞ்சட்டியை எடுத்துருங்க. கிளியாஞ்சட்டிலையும் வைக்கலாம், மண் கலச மண் கலசத்துலேயும் வைக்கலாம். நான் இந்த இமேஜை அனுப்புகிறேன் நான். ஏன்னா ஏற்கனவே நிறைய பேர் பூஜை பண்ணி அந்த படத்தெல்லாம் எனக்கு அனுப்பியிருக்கிறாங்க. சரியா? நானும் வீட்டில் பூஜை பண்ணி அடியேன்னு வச்சுருக்கிறேன். நான் போன புரட்டாசி மாதம் குபேர ஜெயந்தி அன்னைக்கு பண்ணி வச்சுருக்கிறேன். அதை பண்ணி வச்சிட்டோம்னா ஆறு மாதத்துக்கு எடுக்கக்கூடாது. ஏற்கனவே நான் பழைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். அதை செஞ்சவங்களுக்கு அப்படியே விட்டுருங்க, செய்யாதவர்கள் இதை புதுசாக செய்யுங்க. இதை என்ன பண்ணணும்னா பூஜை முடிஞ்ச பின்னாடி ஒரு மஞ்சள் துணியில் இதை கட்டிடணும். மஞ்சள் துணியை வச்சு கட்டி மஞ்சள் நூலால் டைட் பண்ணிடுங்க. ஒரு பொட்டணம் மாதிரி இருக்கும். சரியா? அந்த கிளியாஞ்சட்டி மஞ்சள் துணிக்குள்ளே வச்சு கட்டி மூடி கட்டி நீங்கள் வீட்டில் வச்சிடலாம். பீரோவில் வைக்கலாம். சேஃப்டி லாக்கர், பணம் வைக்கிற இடம், நகை வைக்கிற இடத்துல வைக்கலாம். இல்லைன்னா தொழில் வியாபாரம் பண்ணுற இடத்துல பெட்டியில் வைக்கலாம். நான் வந்து என்னோடய பெட்டியில் தான் வச்சுருக்கிறேன். சரியா? என்னுடைய டேபிளில் கீழே வச்சுருக்கிறேன். தினமும் அதுக்கு பற்றி காட்டுவேன். மகாலட்சுமி மந்திரத்தை சொல்லுவேன், சுக்கிரனுடைய மந்திரத்தை சொல்லுவேன். நீங்கள் சுக்கிர மந்திரத்தை சொல்வது மிகச்சிறப்பு. ஏன்னா சுக்கிரன் தான் அதில் இருக்கிறாரு. ஆறு மலைகளையும் ஆறு ஏலத்த ஏலக்காயில் இருக்கிறாரு. ஸோ அசுபதி நட்சத்திர சாரி அசுபதி பரணி கிருத்திகை மூணு நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, மேச ராசிக்கு வந்து சுக்கிரன் வந்து பணத்தையும் இணக்கத்தையும் கொடுக்குறவர், குடும்ப உறவையும் கையில் காசு பணத்தையும் நல்ல பழக்க வழக்கத்தையும் ஒரு இதையும் கொடுக்குறவர். ஸோ அதை வச்சுட்டு தினமும் சுக்கிரனை நினைங்க. ஓம் சுக்கிர பகவானே போற்றி, பார்க்கவனே போற்றி, சுங்கனே போற்றி, அசுர குருவே போற்றி, செத்தவிரதமே இழக்கும் சுக்கிர பகவானே போற்றி, பரணி நட்சத்திர குருவனே போற்றி, பூர நட்சத்திர குருவனே போற்றி, பூராட நட்சத்திர குருவனே போற்றி, ரிஷபராசி கூடியவனே போற்றி, துலாம் ராசியில் மூலத்திரு ஆட்சியவனே போற்றி, மீனராசியில் ஆட்சியவனே போற்றி, சுக்கிர பகவானே போற்றி அப்படின்னு சுக்கிர பகவானை நீங்கள் வழிபாடு பண்ணலாம். தினமும் அதை காட்டுங்க. இது ஒரு தாந்திரிக பரிகாரம். சரியா? இது ஒரு முக்கியமான பரிகாரம். இதை உடனே டிஸ்போஸ் பண்ண வேண்டாம். ஆறு மாதம் வச்சுருங்க. நீங்கள் இந்த மாதம் தை கடைசியில் செஞ்சீங்கன்னா மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி மாதம் இதை நீங்கள் வந்து மாற்றிக்கலாம். சரியா? அந்த வெண்கடுகும் ஏலக்காயும் அப்படியே தான் இருக்கும். பச்சை கற்பூரம் எவாப்ரேஷன் ஆயிரும். அது எவாப்ரேஷன் ஆகி நல்ல ஒரு வைப்ரேஷனை வீட்டுக்கு கொண்டு வரும். நல்லபடியாக இருப்பீங்க. சரியா? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இந்த வீடியோ இத்துடன் நிறைவு பண்ணுறேன். இந்த வீடியோவுக்கு அப்படி தான் தலை போடுவேன். கெட்டவன் கட்டிடும் கெட்டிடும் கெட்டவன் கட்டிடும் கெட்டிடும் ராஜயோகத்தால் பணம் பல வகையில் வரும்னு போடுவேன். இந்த பரிகாரத்தை பண்ணுங்க. பலன்களையும் போட்டிருக்கிறேன்.
எது சந்தேகம்னா கேளுங்க. ராகு திசைக்கு வீடியோ போடுறேன். ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டேன், அதன் தொடர்ச்சியாக அடுத்த ஒரு வீடியோ போடுறேன். குரு திசைக்கும் போடுறேன். குரு திசை வந்து எப்படியும் உங்களுக்கு வந்து ஒரு அறுபது வயசுக்கு மேலே தான் நடக்கும். அசுபதி நட்சத்திரத்துக்கு பிறந்தவங்களுக்குலாம் அறுபத்தி ஏழு வயசுக்கு மேலே தான் நடக்கும். இப்போ பரணி நட்சத்திரத்துக்கு பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் முன்னாடியே வந்துடும். சரியா? கிருத்திகை நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் முன்னாடியே வந்துடும். ஐம்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசு தாண்டோடனே சாரி குரு திசை முன்னாடியே வந்துடும். கிருத்திகை நட்சத்திரத்துக்கெல்லாம் முன்னாடியே வந்துடும். சரியா? ஸோ உங்களுக்கு வந்து இப்போ ம அந்த அந்த ஐம்பது வயசு தாண்டவங்களுக்கு ரெண்டு தசை தான் நடக்கும். ராகு திசை குரு திசை தான் நடக்கும். ஒரு எழுபது வயசுக்குள்ளே பார்த்தோம்னா மேசராசியில் பிறந்தவங்களுக்கு அடுத்தடுத்து வருகின்ற ராகு திசை குரு திசை இதுதான் உங்கள் வாழ்க்கையில் வந்து இறுதி காலத்தை நிர்ணயம் பண்ணும். கடைசி வரைக்கும் நம்ம எப்படி இருக்க போகிறோம் அப்படிங்கிறத நிர்ணயம் பண்ணுற ரெண்டு கிரகங்கள் ராகும் குருவும் தான். நல்லா பாருங்கள், தெரியும். விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். தசா புத்தி கரெக்டாக அதன் அடிப்படையில் தான் ஓடும் மூணு நட்சத்திரத்துக்குமே. ராகு அல்லது குரு இதுதான் வந்து உங்களுக்கு வந்து அந்த நாற்பத்தஞ்சு நாற்பது வயசுலேருந்து எழுபது வயசுக்குள்ளே ஓடும். சரியா? ஏன்னா இது பதினெட்டு, அது ஒரு பதினாறு, முப்பத்தி நாலு கரெக்டாக வருது. நாற்பது டு எழுபது, முப்பது, முப்பத்தி நாலு. ஸோ இது வந்து கரெக்டாக உங்களுக்கு டார்கெட் ஆகும். இதுக்கு வந்து நான் உங்களுக்கு பலன் போடுறேன். தசாபுத்திக்கு வந்து உங்களுக்கு நான் பலன்கள் போடுறேன், கேளுங்க. மற்றபடி உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் கேளுங்க. லக்கணம் தசாபுத்தி பிரச்சனை எதாக இருந்தாலும் கேளுங்க. ஜனன ஜாதகத்தை அணுகணும்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு அணுகுங்க. Eight double eight zero seven four five seven six two nine. மற்றபடி நல்லா தான் இருக்குது. சரியா? ஏழரை சனி நடக்கிறதுனால சனிக்கிழமை தோறும் சுத்தமாக இருங்க. ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போங்க. அதெல்லாம் தனியாக வழிபாடு. சரியா? ஜனன ஜாதகம் சரியில்லாதவங்கெல்லாம் சனி புதன் எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. சனிக்கிழமை எள்ளு சாதம் சாப்பிடுங்க. எள்ளு சாதம் இல்லை, எள்ளு துவையல் வச்சு சாப்பிடுங்க. கருப்பு உளுந்தம்பருப்பு வச்சு சாப்பிடுங்க, மிகச் சிறப்பாக இருக்கும். தொளி உளுந்தம்பருப்பை சாதத்தில் போட்டு பொங்கி நல்லெண்ணெய் ஊற்றி எள்ளு துவையல் வச்சு சாப்பிட்டீங்கன்னா அந்த சனி பகவானுடைய தோஷம் அப்படியே இறங்கும். மாதம் மாதம் செய்ய முடியலன்னா மாதம் வார வாரம் செய்ய முடியலன்னா மாதம் ரெண்டாம் சனி நாலாம் சனி செய்யுங்க, நல்லாயிருக்கும். வாழ்த்துக்கள் நேயர்களே. எல்லாம் வல்ல இறைவன் மேசராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடியோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.